කාවද, කාවද என்று சொன்னால் யாரை அப்படின்னு அர்த்தம். අද ඔයා ඔෆිස් එකට කාවද යවන්නේ? අද இன்றைக்கு, ඔයා நீங்க, අද ඔයා இன்றைக்கு நீங்க, ஆபீஸ் එකට ஆபீஸுக்கு, ஆபீஸ்ன்றது இங்கிலீஷ் அப்படின்றதுனால எக்கன்றது போடுறோம். அதாவது ஆபீஸ்ன்ற அந்த பெயர் சொல்ல நாங்க வந்துட்டு குறிப்பிட்டு இருக்கிறதுனால நாங்க எக்கன்றது போடுறோம். ஆபீஸ் எக்க ஆபீஸ், ட போட்டால் இக்கு, ஆபீஸுக்கு ஆபீஸ் එකට. අද ඔයා ඔෆිස් එකට இன்றைக்கு நீங்க ஆபீஸுக்கு කාවද யாரை, කාවද யாரை, යවන්නේ அனுப்ப போறீங்க. இன்றைக்கு நீங்க ஆபீஸுக்கு யாரை அனுப்ப போறீங்க? இந்த யவன்னே என்று இன்னே ஏன் மாறுது அப்படின்ற விஷயத்தை ஒரு டைமுக்கு நான் உங்களுக்கு தெளிவா விளங்கப்படுத்துறேன். அதை இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அப்ப அத ஒயா ஆபீஸ் එකට කාවද යවන්නේ, இன்றைக்கு நீங்க ஆபீஸுக்கு யார் அனுப்ப போறீங்க? யாரை கேட்கறது කාවද அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சுக்கொள்வோம், பயன்படுத்திக் கொள்வோம். உங்களுக்கும் சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசை இருக்குதா? அப்படின்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க ஆன்லைன்ல கிளாஸ் நடத்துறோம். வயசு வித்தியாசம் எதுவுமே தேவையில்லை. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்றது முக்கியம் இல்லை. நீங்க இருந்த இடத்துல இருந்து உங்களோட போன்லயே நீங்க ஆன்லைன் மூலமா சிங்களம் கதைக்க பழகலாம். இப்பவே தொடர்பு கொள்ளுங்க.